தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சிலில் பாகிஸ்தானுக்கு இந்தியா கடும் பதிலடி கொடுத்துள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துங்க்வா மாகாணத்தில் அந்நாட்டு விமானப்படை நடத்திய வான்வழி தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு ஐநா சபையின் மனித உரிமைகள் கவுன்சிலில் பேசிய இந்திய தூதர் Kshitij Tyagi, தங்கள் சொந்த மக்கள் மீதே விமானப்படையை வைத்து தாக்குதல் நடத்துவது கடுமையான மனித உரிமை மீறல். இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஐநா சபையை பாகிஸ்தான் தவறாக பயன்படுத்தி வருகிறது. உண்மையில் பாகிஸ்தான் தான் தங்கள் சொந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தி கொலை வெறியுடன் செயல்படுகிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய பிரதேசத்தை உடனடியாக காலி செய்து தங்கள் மக்களின் நலனிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் கவனம் செலுத்துவது அவசியம் என்று வலியுறுத்திய அவர், ஐநா சபையால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் இன்னமும் அடைக்கலம் வழங்கி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.